திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 149வது பாடல், திருநகரச் சிறப்பினுடைய 59வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. நீலவேதி மேல் பளிங்கினால் நிழல் சுவர் நிறி மின்கால வாலிய வைரவால் கால் நிறைத்து உம்பர் கோலவால் நிலா சொரிமணி குயிற்றி வெண்மாடம் மாலை போல் வகுத்து இயற்றின பீடிகை மருகு. நீலவேதி மேல் பளிங்கினால் நிழல் சுவர் நிறி, அங்கே நீலமணிகளால் கட்டப்பட்ட திண்ணையின் மேல் பளிங்கினால் சுவரமைத்து மின்கால வாலிய வைரவால் கால் நிறைத்து ஒளி வீசக்கூடிய வைரத்தால் தூண்கள் அமைத்து உம்பர் கோலவால் நிலா சொரிமணி குயிற்றி, அங்கே மேலே சந்திரகாந்தக்கல் நிலாவினுடைய அந்த குளிர்ந்த கிரணங்களை ஈர்த்து தரக்கூடிய சந்திரகாந்த கல்லினால் அமைத்து வெண்மாடம் மாலை போல் வகுத்து, அங்கே வெண்ணிறத்தால் மாடத்தை இங்கே மாலை போல அமைத்து இயற்றின பீடிகை மருகு. அங்கே இவ்வாறு அந்த வணிகர் தெருவினுடைய கடைகள் அமைந்திருக்கக்கூடிய அந்த கடை வீதி விளங்குகின்றது என்று மதுரை மாநகரத்தினுடைய அந்த வணிகர்கள் இருக்கக்கூடிய கடைகளினுடைய அமைப்பினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.